கிழவி ராஜ வாழ்க்கை வாழ்றா. காலத்தை சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கம், மத்தியானம் சாப்பிட்டு தூக்கம், சாயங்காலம் ஒரு காஃபி டீ, நைட் ஒரு சாப்பாடு, அப்புறம் தூக்கம். நல்லா தூங்கி தூங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்கு. தூங்கி எழும்புனதான் நல்லா இருந்து டிவியை பார்க்கணும். நமக்கு காலம் ஃபுல்லா அடுப்படியிலே கழியுது. மணி 3:30 ஆகுது. அப்படியே சுமதி அக்கா வீட்டு போயிட்டு வந்தா நல்லா இருக்கும். வீட்டு உள்ளே இருந்து எரிச்சலா இருக்கு. இங்க பேச்சு துணைக்கு ஆளும் இல்ல. கிளவி தூங்கிட்டே இருக்கு. போயிட்டு அத்தங்காரி எழும்ப முன்னாடி வந்துடணும்.
ஆ, அப்படியா? சரி சரி. இங்க எவ்வளவுமே சொல்லலையே, ஒருத்தி கூட அணக்கம் காட்டலையே. எனக்கு நீ இப்ப சொல்லலைன்னா தெரியவே தெரியாது பாத்துக்கோ. நல்ல காலம் நீ போன் அடிச்சு இப்ப சொன்ன.
நாலு முடி சீரியஸா என்ன பேசிட்டு இருக்கு? என்ன சுபத்ராக்கா?
சரி சரி, நான் பிறகு கூப்பிடியேனா? சின்ன பொண்ணு, விஷயம் தெரியுமா?
என்னக்கா?
நம்ம ஊர்லயும் 100 நாள் வேலை வர போகுதான்.
அப்படியா?
பக்கத்து ஊருக்காரியெல்லாம் வேலைக்கு போறான்னு சொன்னாங்களா?
அப்படியாக்கா? நம்ம வீட்டுல சும்மா இருந்து வெட்டியா இருக்கிறதுக்கு அப்படியே வேலையும் போயிட்டு வந்துடலாம் இல்லக்கா?
ஆமா, வீட்டுல வேலை முடிச்சோமா வெளில போய் வேலைக்கு போயிட்டு காத்தால இருந்துட்டு வரலாம் இல்ல?
என்ன வசந்தராக்கா, அங்க போய் வேலையில செய்யணும், எப்படி காத்தால இருந்துட்டு வர முடியும்?
சும்மா ஒரு வாளியில சோத்தை கொண்டு போயிட்டு கொஞ்சம் கல்லை பறக்கணும், தூளை பறக்கணும், அதை வெட்டணும் இதை வெட்டணும்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் பறக்கி போட்டுட்டு வரணும். அப்படி ரொம்ப கஷ்டப்படிய வேலை ஒன்றும் இருக்காது. எல்லாரும் அப்படி சொல்லி தான் கேட்டேன். நம்ம 3 பேர் பேர் கொடுத்துருவோமா?
ஏக்கா, இப்பவே எப்படி கொடுக்க முடியும்?
இல்லைன்னு வையா எல்லாரும் முந்திட்டு வாழ்வா. அப்புறம் நமக்கு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அடுத்த டைம் வரும்போது பாப்போன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் 100 200 சம்பளம் வாங்கும்போது நம்ம வாயை பார்த்துட்டு இருக்கணும்.
ஏக்கா, அப்ப போற வழியில சுமதி அக்கா வீட்டுக்கு போயிட்டு சுமதி அக்காவையும் நளினி அக்காவையும் ராணி அக்காவையும் கூட்டிட்டு போயிருவோமா?
நீ வேற, அவங்க கிட்ட சொன்ன இழு இழுன்னு இழுத்துட்டு இருப்பாங்க. சின்ன பொண்ணு, நம்ம முதல்ல பேரை கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் அவங்க கிட்ட போய் சொல்லுவோம், அதுக்கப்புறம் அவங்களும் பேரை கொடுத்துருவாங்க.
அப்படி சொல்றீங்களோ? சரிக்கா, அப்ப வாங்க போய் பேரை கொடுத்துட்டு வந்துருவோம்.
வா, சீக்கிரம் ஓடி வா போ. சுமதி அக்கா, நளினி சவுண்ட் போல இருக்கு. நளினி உள்ளவா? நான் உள்ளதான் இருக்கேன். ஐயோ, உறங்கிட்டுல இருந்தீங்க, உறக்கத்தை கெடுத்துட்டானோ? ஐயா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நளினி, சும்மா தான் படுத்துட்டு இருந்தேன், இப்பதான் கண்ணை மூடினேன். ஏன்க்கா உடம்பு தான் சரியில்லையா?